ஓம் தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில இப்ப பதினைந்தாவது பாடலை பார்க்கலாம். தன்னழிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதி வானவர்த்தம், விண்ணளிக்கும் செல்வமும் அழியாமுத்தி வீடுமன்றோ, பண்ணளிக்கும் சொல் பரிமள யாமளை பைங்கிளியே. இதற்கு முந்தின பாடல்ல அபிராமி பட்டர் சொன்னாரு, தேவர்களும் சிவபிரானும் ஆஹ் திருமாலும் பிரம்மதேவரும் யாரா இருந்தாலும் சரி, எல்லாரும் இந்த உலகத்துல இந்த மண் உலகத்துல வந்து அம்பாளை அடைதல் எளிது, அவளுடைய தரிசனம் கிடைத்தல், அவளுடைய அருள் பெறுதல் அப்படிங்கிறது இந்த மண்ணுலகத்துல மிக எளிமையாக நடந்துவிடும். இங்க வந்து அம்மான்னு கூப்பிட்டா போதும், அவள் கோவில் வாசல்ல மண்ணு ஒரே ஒரு டிராப் கண்ணீர், அம்மா எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா போதும், உடனே ஓடி வந்து அருள் புரிவாள். கிட்ட அம்மா எனக்கு இது பண்ணணும், ஒரு தர்மமான ஒரு தர்மமான ஒரு சிந்தனை வந்தது அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு சர்வீஸ் பண்ணணும், எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடு, எனக்கு ஒரு நல்ல இடத்துல போய் நல்ல சேவை செய்யணும், அதற்கான எனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் அமைத்து தருவாள். அது என்னவா வேணா இருக்கலாம். நமக்கு எதெல்லாம் நமக்கு ஒரு ஒரு குழந்தைக்கு எதெல்லாம் ஒத்துக்குமோ அதை தான் அம்மா கொடுப்பா இல்லையா? நல்லா சளி இருக்கும் பொழுது போய் ஐஸ்கிரீம் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி நமக்கு என்ன தேவை என்பது தெரியும். ஒருவேளை நமக்கு நம்ம அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணி அது நடக்கலைன்னு சொன்னா அது நம்முடைய நன்மைக்காகவே, இது நமக்கு சூட் ஆகாது அப்படிங்கறனாலதான் அம்பாள் அதை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறாள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அம்பாளுடைய ஸ்கெடியூல்ல என்ன இருக்கோ அது கண்டிப்பா நடக்கும். அந்த ஸ்கெடியூல்ல நமக்கு என்ன நன்மை பயக்குமோ அது மட்டுமே இருக்கும். இல்ல ஏதாவது நம்ம அதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கும். அதனாலதான் நமக்கு அந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை அம்பாள் கொடுக்கிறாள். எல்லாம் நம்ம எப்படி குழந்தைய எப்படி வளர்ப்போம், நம்ம நம்ம வீட்டுல வந்து நம்ம மனிதர்கள் தான், ஆனா நம்ம வீட்டுல ஒரு குழந்தைய வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு என்ன மாதிரியான அனுபவங்கள்லாம் கொடுக்கணுமா? சில சமயம் தனியா விட்டு பழக்குவோம். எப்ப பாரு ஒரு ஆறு மாசத்து குழந்தைய வந்து கைக்குள்ள வச்சு பார்த்துப்போம். அதே மாதிரி பன்னெண்டு வயசுலயும் பதிமூணு வயசுலயும் பார்த்துப்போமா? இல்ல வேற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்சஸ் அந்த குழந்தைக்கு கிடைக்கணும்னு நினைப்போம்.
அந்த குழந்தை போல்டா இருக்கணும், கான்பிடென்ட்டா இருக்கணும், நிறைய வெளியில போய் எல்லார் கூடயும் பேசணும், அதுக்குன்னு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கணும். அப்பயும் அம்மாவுடைய புடவையை பிடிச்சுக்கிட்டே அந்த குழந்தை சுத்தின்னு இருந்ததுன்னா அதுக்கு அது வந்து அது சரியா வராது அப்படிங்கிறது ஒரு பேரண்ட்ஸ்க்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரி வெறும் இந்த மனிதர் மனித அம்மா அப்பாக்கே இவ்வளவு தெரியும் பொழுது இந்த உலகத்தையே கட்டி காத்து அத்தனையும் அருள் பாலித்து எல்லாத்தையும் சீரா அமைத்து கொண்டிருக்கிற இந்த செலுத்தி கொண்டிருக்கிற இந்த அம்மாவுக்கு எவ்வளவு தெரியும். அதனால என்ன நடக்கிறதோ அது அத்தனையும் அன்னையின் ஆணைப்படியே நடக்கிறது அப்படிங்கிறதுல நமக்கு ஸ்ரத்த கண்டிப்பா இருக்கணும். இந்த பாட்டுல சொல்றாரு, தன்னழிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார். இந்த ஜென்மால மட்டுமல்ல, இதுக்கு முந்தின ஜென்மாலையும் எவ்வளவோ பேரு வகை வகையா பல கோடி விதமான தவங்களை புரிந்துள்ளார்கள், புரிந்து கொண்டும் இருக்கிறார்கள். அதாவது கடவுள் நமக்கு உடம்ப கொடுத்திருக்காரு, மனசை கொடுத்திருக்காரு, வாக்க கொடுத்திருக்காரு. இதை கொண்டு எத்தனையோ தவங்கள் செய்யறாங்க. குளிர்ச்சி பொருந்திய அம்பாளின் அருள் தன் அழி, அதனை வேண்டி பல கோடி தவங்கள் புரியுறாங்க. அதாவது பாராயணங்கள் செய்கிறார்கள், ஜபம் செய்யறாங்க, தியானம் செய்யறாங்க, கோயிலுக்கு போய் வழிபடுறாங்க, பல முறை சுற்றி சுற்றி வலம் வருகிறார்கள், கிரிவலம் போறாங்க, என்னெல்லாம் முடியுமோ அன்னதானம் செய்கிறார்கள், அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் உணவிடுகிறார்கள். எத்தனையோ வகை வகையான தவங்கள். உண உணவு சாப்பிடாம விரதம் எடுக்க இருக்காங்க, அப்புறம் வந்து மௌன விரதம் இருக்காங்க. அந்த மாதிரி எத்தனையோ கடுமையான தவங்களை எல்லாம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அவங்களுக்கு எல்லாம் என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் அப்படின்னா இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய செல்வம் மட்டுமா அவங்களுக்கு கிடைக்கும்? இந்த உலகத்துல என்னெல்லாம் செல்வம் கிடைக்கும்? நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல ஆஹ் பணம், பதவி, புகழ், குழந்தைகள், ஆஹ் அமைதியான வாழ்க்கை, ஆனந்தமான இல்லற வாழ்க்கை எல்லாம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, மதிவானவர்த்தம் விண்ணளிக்கும் செல்வமும். மதீனா சிறந்த மேலான மேலான வானவர்கள், அவங்களுடைய விண் அளிக்கும் செல்வம். அங்க வந்து பார்த்தோம்னா தேவர் உலகத்துல இன்னும் அதிகமான செல்வம் இருக்கு. அதாவது நிறைய புண்ணியம் பண்ணினோம் மண்ணுலகத்துல இருந்து அப்படின்னா நம்ம தேவர் உலகத்துக்கு போவோம். அங்க வந்து பார்த்தோம்னா அங்க வந்து நோயே கிடையாது, பசி பஞ்சம்ங்கிற விஷயமே கிடையாது, மூப்பே எய்த மாட்டோம், வயசே ஆகாது நம்மளுக்கு, கருமுடியே நம்ம திரும்ப திரும்ப டை அடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கருமுடி கருப்பு முடியாகவே இருக்கும். நல்ல இளமையான உடல் தேகம் எப்பவும் இருக்கும். நல்ல சாப்பாடு, எவ்வளவு சாப்பிட்டாலும் சரி வெயிட் போட மாட்டோம். அந்த மாதிரி ரொம்ப ஃபிட்டா இருப்போம். எல்லாம் குட் ஹெல்த் எல்லாம் கிடைக்கும் தேவர் உலகத்துல. அந்த செல்வம் இந்த ரெண்டு செல்வமும் சரி, மண்ணளிக்கும் செல்வம், விண்ணளிக்கும் செல்வம், இது ரெண்டுமே என்னன்னு கேட்டா ரெண்டுமே அழிஞ்சு போயிடும். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டேட் ஆஃப் எக்ஸ்பைரி இருக்கு. இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். நம்ம என்ன காரியங்கள் செய்தாலும் செய்யாட்டாலும் நம்மளுடைய கிளாக் டிக் ஆயிட்டே தான் இருக்கு. ஸோ எனி டே நம்மளுக்கு பகவான் கூப்பிடும் பொழுது நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் ஆயிடும். இந்த உடம்புல இருக்கிற வரைக்கும் இந்த இன்பங்களை எல்லாம் நல்லா துய்க்கலாம். அதே மாதிரி தேவருலகத்திலையும் போய் நம்மளுடைய புண்ணியம் எக்ஸாஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம அங்க எல்லாம் என்ஜாய் பண்ண முடியும். அப்புறம் அதுக்கும் ஒரு டேட் ஆஃப் எக்ஸ்பைரி இருக்கு. ஆனா அது மட்டும் இல்ல, அழியாத முக்தி வீடும் அன்றோ, நிலையான பேரின்பம், இந்த பிறவியிலிருந்து விடுதலை, திரும்ப திரும்ப புல்லாகி பூ பூ புழுவாய் அந்த மாதிரிலாம் வேற வேற விலங்கு உடம்பு, பூச்சி உடம்பு, இதுக்குள்ளாரெல்லாம் போயிட்டு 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 எத்தனை கர்ப்பப்பைக்குள்ளார போயிட்டு போயிட்டு வருது. அந்த மாதிரியான பிறவிகளிலிருந்து விடுதலை, அழியாத முக்தி, முக்தி வீடு, அது அது கூட கிடைக்கும் அப்படின்னு. முக்தியே கிடைக்கும் பொழுது இதெல்லாம் கிடைக்காதா என்ன? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செல்வங்களோ வானர் வானர் உலகத்துல இருக்கக்கூடிய செல்வங்களோ கிடைக்காமலா போயிடும், எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பாடுறாரு அபிராமி பட்டர். அப்புறம் அம்மா எப்படி கூப்பிடுறாரு தெரியுமா? பண் அளிக்கும் சொல். பண் அளிக்கும் சொல்லுன்னா அம்பாளுடைய குரல் வந்து மிக இனிமையா இருக்கு. அதுல இருந்து நிறைய அம்பாள் பேசினாலே அவளுடைய குரலின் இனிமையினால் நிறைய பண்ணுனா பாடல் பாடல் பா அம்மா அம்மா பேசினாலே அது பாடுறது போல இருக்கு. நிறைய பாடல் பாடல்கள் அவளுடைய குரலிலிருந்து வருகிறது அப்படின்னு கொள்ளலாம். இல்ல எத்தனையோ, அதாவது மகாகவி பாரதியார் பாடுறார் வந்து என்னெல்லாம் ஸ்வீட்னஸ் கேட்கிறோமோ நம்ம குரல்ல, வீணை செய்யும் ஒலியில் இருப்பாள், அஹ் கிளியின் நாவை இருப்பிடம் கொண்டாள், அப்புறம் குழந்தையோட மழலையில இருக்கா, அப்புறம் மாதர் அஹ் தீங்குரல், அஹ் அது மாதிரி எல்லா இனிமையான விஷயங்கள் அனைத்திலும் அம்பாள் இருக்கிறாள் அப்படின்னு பாக்குறோம். இதுக்கு அஹ் லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம்னா நிஜ சல்லாப மாதுரிய வினிர்பத்சித கச்சபி. கச்சபிங்கிறது வந்து சரஸ்வதி தேவியோட வீணை. அது ஒரு நாளைக்கு சபையில சரஸ்வதி தேவி வந்து அத வீணையை மீட்டும் பொழுது ரொம்ப இனிமையா இருந்ததுதான் அந்த அந்த வீணை நாதம். அந்த வீணை நாதத்தை கேட்டுட்டு அம்பாள் லலிதா பரமேஸ்வரி அபிராமி என்ன பண்ணா, வா எவ்வளவு நல்லா இருக்கு சபாஷ் அப்படின்னாலாம். அந்த ரெண்டு வார்த்தை அவள் சொல்லும் பொழுது அவள் வாயிலிருந்து வந்த குரலுடைய இனிமை அந்த கச்சபி வீணையுடைய இனிமையை விட தோற் இனிமையை தோற்கடிப்பதாக இருந்தது. அதனால அந்த கச்சபி வீணை என்ன பண்ணுச்சான், அது போய் உரைக்குள்ளார அது ஒளிஞ்சுக்கிச்சான், வெக்கத்தினால் நாணி அது உள்ள போய் ஒளிஞ்சுக்கிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். இருபத்தி ஏழாவது நாம பாரதியார் இன்னும் சொல்றாரு வந்து, உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே ஓதும் வேதத்தின் உள் நின்று ஒளிர்வாள்.
அம்பாள் எதுல இருக்கா? வேதத்தின் வேதம் என்ன செய்யுது? மெய்ப்பொருளை நமக்கு உணர்த்துகிறது. அந்த மெய்ப்பொருளை உணர்த்தக்கூடிய வேதங்களின் உட்பொருளாக அவளே இருக்கிறாள். அப்படின்னா இனிமைனா அதான் டாப் மோஸ்ட் இனிமை. இப்ப பண்ணளிக்கும் சொல் அவளே, அவளுடைய சொல். அது மட்டுமல்ல, மெய்ப்பொருள் கண்டார் வாய்ச்சொல்லாகவும் அம்பாளே இருக்கிறாள். இனியவை குரல்ல அஹ் மெய்ப்பொருள் கண்டார் வாய்ச்சொல் அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர். இனிய இனிய சொற்கள் என்ன அப்படின்னு கேட்டா மெய்ப்பொருள் கண்டார் வாய்ச்சொல். கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகத்து உட்பொருள் ஆவாள். கள்ளம் கள்ளமற்ற முனிவர்கள்னா மெய்ப்பொருள் கண்டவர்கள், தூய்மையானவர்கள், மாசு மாசற்ற மனம் உடையவர்கள். அப்படிப்பட்ட முனிவர்களின் வாயிலிருந்து வரக்கூடிய வாசகங்கள், அந்த வாசகங்களின் உட்பொருளாக அவள் இருக்கிறாள். இனிமையாக இருக்கிறாள், இனிமையான குரல் உடையவளாக இருக்கிறாள். அவளுடைய குரலிலிருந்து பல பண்கள் நமக்கு கிடைக்கிறது. வேதங்கள் வேதங்கள்லாம் அவளுடைய வாயிலிருந்து தான் வருது. பண் அளிக்கும் சொல். பரிமள, பரிமளன அம்பாளுடைய திருமேனியிலிருந்து நல்ல நறுமணம், இயற்கையான நறுமணம். நம்ம வந்து வீட்டுல வந்து சாம்பிராணி எல்லாம் போட்டு நறுமணம் வருது, ஷாம்பூல எத்தனையோ ஃப்ராக்ரன்ஸ் இருந்து நம்மளுடைய கூந்தல்ல கொஞ்சம் ஸ்மெல் வரும். ஆனா அம்பாளுடைய உடம்பிலிருந்து தெய்வீகமான நறுமணம் எப்போதும் கமழ்கிறது. திவ்ய கந்தாட்யா அப்படின்னு ஒரு நாமா, தெய்வீகமான மனத்தை உடையவள் அப்படின்னு. அறுநூத்தி முப்பத்தி ஒண்ணு. யாமளை பைங்கிளியே. யாமளைனா ஷியாம், யாமள தந்திரம் அப்படின்னு ஒரு சக்தி வழிபாட்டுல முக்கியமான ஒரு நூல் இருக்கு. அந்த தந்திர சாஸ்திரத்தின் மூலமாக அறியப்படுபவள் அப்படின்னு ஒரு பொருள். யாமளை அப்படிங்கிறதுக்கு ஷியாமளா அப்படின்னு கொள்ளலாம். ஷியாமள நிறத்தினள், அதாவது ஒரு மாதிரியான கரும் பச்சை, ஒரு வகையான பச்சை நிறத்தினள். ஷியாமாபா அப்படின்னு கூட ஒரு நாமா இருக்கு லலிதா சஹஸ்ரநாமத்துல. பைங்கிளியே, பசுமையான கிளி போன்றவளே. அதாவது உன்னுடைய அருளை பெற வேண்டி எத்தனையோ தவங்கள் செய்யறாங்கம்மா, அவங்களுக்கெல்லாம் என்ன கிடைக்கும்? மூணு விஷயம் கிடைக்கும். இந்த மண்ணுலகத்துல இருக்கக்கூடிய செல்வம் கிடைக்கும், தேவருலகத்துல கிடைக்கக்கூடிய செல்வம் கிடைக்கும், அது மட்டும் இல்லாம மேலான நிலையான பேரின்ப வீடாகிய முக்தி நிலை கிடைக்கும். நல்ல இனிமையான குரலை உடைய, நல்ல ஆஹ் வாசனை மிகுந்த இயற்கையான மனம் நிரம்பிய திருமேனியை உடையவளே, கரும் பச்சை நிறத்தினவளே, அப்புறம் பசுமையான கிளி போன்றவளே, அம்மா உன்னை வழிபட்டால், உன்னுடைய அருளை மட்டுமே வேண்டி வழிபட்டாலே நீ வந்து பார்த்துப்ப எல்லாத்தையுமே. நம்ம போய் இது வேணும் அது வேணும் நம்ம கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது.
அதாவது கீவா ஜெகநாதன் அவருடைய உரையில ஒரு கொட்டேஷன் கொடுக்கிறாரு திருவிளையாடல் புராணத்திலேருந்து. அறம் தழுவும் நெறி நின்றார்க்கு இகம் போகம் வீடு அளிக்கும் அம்மை. யாரெல்லாம் அறத்தின் கண், அறம்ங்கிறது என்னது? எது இந்த உலகை தாங்குகிறதோ அதுவே அறம். எது ரைட்டியஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. அதாவது எதை நம்ம மத்தவங்களுக்கு செய்யக்கூடாது, மத்தவங்க நமக்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை நம்மளும் மத்தவங்களுக்கு செய்யக்கூடாது. இதான் அறத்தினுடைய ஒரு எளிமையான ஒரு டெபினிஷன். இதை நம்ம ஒத்தொத்தரும் கடைபிடிச்சோம்னு சொன்னா அதான் அறம். அறத்தை கடைபிடிக்க வேண்டும்னு சொன்னா எப்பவுமே வந்து எல்லாருக்கும் எது நன்மை பயக்குமோ, தனி மனிதனுக்கும் சமுதாயத்துக்கும் நன்மை பயக்கக்கூடிய சொல், செயல், எண்ணங்கள் இவைதான் வந்து ஆஹ் அறம் அப்படிங்கிற சொல்லால குறிப்பிடலாம். இப்படி அறத்தையே பற்றி நின்று அறத்தை தழுவி அதன் நெறி நின்றார்க்கு இந்த உலகத்து சுகம், அப்புறம் பரலோகத்து சுகம், அப்புறம் வீடு பேறு, தத்தனையும் அம்மை அளிப்பாள் அப்படின்னு திருவிளையாடல் புராணத்துல இருந்து சொல்றாரு. நம்ம திருவள்ளுவரும் சொல்றாரு, சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயர்க்கு. அதாவது இந்த யாரெல்லாம் இந்த அறநெறிப்படி வாழறாங்களோ அவங்களுக்கு சிறப்பு ஈனும். இந்த அறம் என்ன பண்ணுமா? சிறப்பை ஈனும். சிறப்புன்னு என்ன தெரியுமா? அந்த இடத்துல முக்தி அப்படின்னு அர்த்தம், நிலையான பேரின்பம் அப்படின்னு அர்த்தம். சிறப்பையே முக்தியே அளிக்கும்னு சொன்னா செல்வமும் ஈனும் அப்படிங்கிறாரு. செல்வத்தையும் வழங்கும், இகலோக செல்வம் பரலோக செல்வம் எல்லாத்தையும் வழங்கும். ஆனா அதெல்லாம் செகண்டரி. ஆனா பிரைமரி பெனிஃபிட் என்னன்னா நிலையான அமைதியான ஆனந்தத்தை அளிக்கும். அறத்தினால் வருவதே இன்பம் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? கிருஷ்ண பகவான் என்ன சொல்றாரு பகவத்கீதையில? அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏஜனாஃப் பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யஹம். யாரெல்லாம் வந்து என்னை அவங்களுக்கு வேறாக இல்லாம என்னையே என் பொருட்டே எல்லா காரியங்களும் செய்து கொண்டு என்னுடைய அருளை பெற வேண்டி மட்டும் யார் வந்து என்னை வழிபடுகிறார்களோ, அதாவது கடவுளை வழிபடுற வழிபட்டு எனக்கு இந்த பணம் வேண்டும், பதவி வேண்டும், குழந்தை வேண்டும், கணவன் வேண்டும், இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் கேட்கறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த இந்த வழிபாடு செஞ்சா இது கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த மாதிரி இல்லாம நிஷ்காம பக்தி, யாரு வந்து எந்தவித ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் அம்பாள் மட்டுமே வேணும், எனக்கு வந்து கிருஷ்ணர் மட்டுமே வேணும், அந்த மாதிரி வந்து பகவானை மட்டுமே சார்ந்து வாழ்க்கை நடத்துறாங்களோ, அதாவது நம்ம இப்போ ஒரு ஏதோ ஒரு பெரிய விஷயம், ஆஹ் நம்ம இப்போ ஏதோ துபாயில இருக்கோம், நம்ம ஃபேமிலியை பார்த்து ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு, சடன்னா வந்து நம்மளுக்கு லீவ் கிடைச்சிருது, ஒரு ஒரு வாரம் லீவு, வீட்டுக்கு போய் பசங்களை பார்த்து வரலாம். ஆனா பசங்களாம் பெரியவங்களாயிட்டாங்க, எல்லாம் வெறும் வீடியோ கால்ல பார்த்தது. ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நம்ம வீட்டுக்கு போய் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த இன்னொரு பதினஞ்சு நாள் இருக்கு டிராவலுக்கு. அந்த பதினஞ்சு நாளும் நம்மளுடைய மனம் எப்படி இருக்கும்? மனம் ஃபுல்லா வந்து திரும்ப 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 அந்த டிராவலையே அசை போடும். எப்ப போய் நம்மளுடைய மனைவி குழந்தைய பார்ப்போம், இல்ல கணவன் குழந்தைகளை பார்ப்போம் அப்படின்ற ஒரு தவிப்பிலேயே இருக்கும். அதே மாதிரி வீட்டுல வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு கல்யாணம் வருது அப்படின்னா எல்லாருக்கும் மனசு எப்படி இருக்கும்? எல்லாரும் வீட்டுல இருக்கக்கூடிய அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், குழந்தைகள் எல்லாம் அவங்கவுங்க காரியம் செய்வாங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க, ஆபீஸ்க்கு போயிட்டு வருவாங்க, சமையல் வேலை நடந்து கொண்டு இருக்கும். ஆனா எல்லாருடைய பிரைமரி டாக், பிரைமரி ஃபோக்கஸ் என்னவா இருக்கும்னா அந்த கல்யாணத்துக்கு ப்ரிப்பேர் ஆகுது. ஒரு ஆறு மாத காலம் இருந்தாலும் ஒரு ஒரு நாளும் காத்தால எழுந்து போய் இன்னும் ஆறு மாசம் இருக்கு கல்யாணத்துக்கு, இன்னும் நாலு மாசம் இருக்கு கல்யாணத்துக்கு அப்படின்ற ஒரு தாட் வந்து பேக்ரவுண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தோம்னா இப்ப கைலாஷ் யாத்திரை இல்ல சார்தாம் யாத்திரை அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய யாத்திரைக்கு நாம ரொம்ப ஆசைப்பட்டு பல காலமாக நம்ம அதுக்காக சிறுக சிறுக பைசா சேர்த்து வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பைசாவை கட்டியிருக்கோம். இன்னும் ஆறு மாச காலத்துல நம்ம கைலாஷ் யாத்திரை பண்ணணும். அந்த ஆறு மாசமும் நம்மளுடைய மனம் எப்படி சிவபெருமானை நினைத்து நினைத்து அல்லாடும். அப்பா எப்ப வரப்போறேன், எப்ப வரப்போறேன், இதுக்காக நட, இதுக்காக நடைப்பயிற்சி, அந்த கைலாசத்துல போய் அந்த சிவபெருமானை பார்ப்பதற்காக ஒரு நடைப்பயிற்சி, ஒரு அதற்காக ஒரு உணவு கட்டுப்பாடு, எல்லாம் யோகா அபியாசம் பிராணாயாமம் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நித்தியமாவே நாம வந்து அம்பாளையே பிரைமரியா வச்சுக்கிட்டு பாக்கி எல்லாம் நடக்கிறதும் நடக்காதும் எல்லாம் அவள் சித்தம். அவளுடைய டைம் டேபிள்ல இருந்தா நடக்கட்டும், இல்லைன்னா நடக்காம போட்டோம்னா பாக்கி இந்த உலகியல் காரியங்கள்லாம் செய்ய வேண்டியதுதான், கண்டிப்பா முக்கியம். அதனாலதான் கிருஷ்ணா கிருஷ்ண பரமாத்மாவும் அதான் சொல்றாரு, யாரு என்கிட்ட பக்தி பண்றாங்களோ அவங்க அதுக்காக இப்ப பாரு பூஜையே பண்ணிட்டு இருக்க முடியாது. அவங்கள அவன் என்ன மினிமலா தேவையோ அது பண்ணுங்க, ஆனா அவங்கள நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன், அவங்களுடைய யோகக்ஷேமத்தை நான் பாத்துக்கிறேன். அதாவது யோகம்னா உலகியலுக்கு என்ன தேவையோ அதை வந்து அந்த அதை அதை சேர்த்தாக வேண்டும், அக்விசிஷன். க்ஷேமம்னா அதை காப்பாற்றியாக வேண்டும். நம்ம எல்லாமே பொருள் ஈட்டுறோம், இன்பத்தை துய்க்கிறோம், எல்லாம் இருக்கு, அதை காப்பாற்றியாக வேண்டும். அதாவது இந்த பொருளை ஈட்டணும், அப்புறம் அதை காப்பாற்றியும் ஆக வேண்டும். ஒரு வா உலகியல்ல நம்ம வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு சில நீட்ஸ் எல்லாம் இருக்கு, அதையெல்லாம் பகவான் பார்த்து கொள்வார், அதற்கு ஒரு குறைவும் வராது. யார் வந்து அம்பாளை மட்டுமே சரணடைந்து அவளின் அவளின் நிழலில் வாழ மட்டுமே வாழ்கிறார்களோ அவர் அவர்களுடைய அனைத்து நலன்களையும் அன்னை பார்த்து கொள்வாள். இந்த ஸ்ரத்த நமக்கு கண்டிப்பா இருக்கணும். இகலோகம் பரலோகம் வீடு பேர் எல்லாம் கொடுப்பா அப்படின்னா ஒரு குறைவும் வராது.
அதாவது செக்யூரிட்டி அப்படின்னு வாழ்க்கையில வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம தேடிட்டே இருக்க வேண்டியதான். அது எண்டு வரைக்கும் வந்து என்னைக்கும் வந்து நம்ம பசங்க பிறந்தோன்னே ஆஹா லைஃப் செக்யூர் ஆயிடுச்சு, ஏன்னா பசங்க இருக்காங்க, நாளைக்கு நம்மள வந்து குழந்தைங்க பாத்துப்பாங்க அப்படின்னு நினைப்போம். நமக்கு வயதான காலத்தில் பசங்க பெரியவங்களானதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா பசங்களை நினைச்சு அதிகமான கவலை வரும். ஐயோ அவங்களுக்கு வயதாகுதே, அவங்களுக்கு அவங்க அவங்கள யாரு பாத்துப்பாங்க, அவங்களுக்கு ஒருவேளை கல்யாணம் ஆகல குழந்தை பிறக்கலன்னா அவங்களை பற்றிய கவலை. இதற்கு ஏதாவது ஒரு முடிவுன்னு இருக்கா? கிடையவே கிடையாது. உண்மையான செக்யூரிட்டி எங்கேருந்து வர முடியும்? அம்பாள் கிட்ட இருந்தா வர முடியும். அம்பாளை சரண் புகுந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு பயம்ங்கிறது இருக்கவே இருக்காது. பாரதியாரோட பல பாடல்கள்ல இதான் இருக்கும். அச்சம் நீங்கும், அச்சம் நீங்கும், அம்பாளை சரண் புகுந்தால் அச்சம் நீங்கும். இந்த பயம், எதை பற்றிய பயமும் நம்மை அண்டாது. நிலையான பேரின்பத்தில் இந்த நிமிஷத்துல இருந்தே நம்ம இருக்க முடியும். அதனால இந்த பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டு. அம்பாளை யாரு விடாம புடிச்சிட்டு இருக்காங்களோ அவளுடைய அருளை பெற வேண்டி அவளையே சரணாகதி பண்ணி ஒரு தெய்வீக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்தில் செல்வம், மேலுலகத்தில் செல்வம், அப்புறம் அழியாத முக்தி ஆனந்தம் அனைத்தையும் அந்த பரிமள யாமளை பைங்கிளி அருள்வாள் அப்படிங்கிறது இந்த பாட்டினுடைய பொருள். தன்னழிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்த்தம். விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ, பண்ணளிக்கும் சொல் பரிமள யாமளை பைங்கிளியே. சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.